வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று 81வது பகுதியாக கடமையை செய்வோம் என்ற தலைப்பிலே காஞ்சிமாமுனிவர் அருளியுள்ள கனிமொழிகளை பார்ப்போம். அதாவது நாம் எல்லாத்தையும் செய்யாட்டி கூட நம்ம நிறைய பேருக்கு கடன் பட்டிருக்கிறோம் இந்த உலகத்தில் பிறந்ததுனால. அதனால் மற்ற ஜீவராசிகளுக்கும் மற்றவர்களுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் பித்ருக்களுக்கும், அதாவது முன்னோர்களுக்கும் தெய்வத்திற்கும் நாம் செய்ய வேண்டிய கடமைகளை, நமக்கு விதிக்கப்பட்டுள்ள வேதத்தில் விதிக்கப்பட்டுள்ள கடமைகளை நாம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் காஞ்சிமாமுனிவர். அதை அவருடைய வார்த்தைகளிலேயே பார்ப்போம். நாம ஒருத்தனுக்கு தானம் பண்ணாமல் இருக்கலாம். எவனோ கடன் கேட்டால் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லலாம். கொடுத்தா வைத்திருக்கிறீர் என பணம் கொடுப்பதும் கொடுக்காதும் என் இஷ்டம் என்று சொல்லலாம். ஆனால் நாம் கடன் பட்டிருக்கும் போது கடன் கொடுத்தவன் திருப்பி கேட்டால் இப்படி சொல்ல முடியுமா? முடிகிறதோ இல்லையோ, எப்பாடுபட்டாவது அவனுக்கு கொடுத்து தீர்க்கத்தானே வேண்டும். இப்படித்தான் நாம் கடன் பட்டிருப்பவர்களுக்காக வேதம் பஞ்ச மகா யஜ்யங்களை விதித்திருக்கிறது. கடன் என்றால் திருப்பித்தானே ஆக வேண்டும். ஆகவே இதை செய்ய மாட்டேன் என்று சொல்ல நமக்கு ரைட்டே கிடையாது. நம் போன்ற மனுஷர்களுக்கும் பசு பட்சிகளுக்கும் உபகாரம் என்ற ரூபத்தில் யஜ்யம் செய்து அவற்றை திருப்திப்படுத்த வேண்டியது நம் கடமை. கடன் என்பதிலிருந்தே கடமை என்பது வந்திருக்கிறது. ஈஸ்வரன் இந்த பிரபஞ்சத்திலே ஒரு ஜீவனை பிறப்பித்து அந்த பிரபஞ்சத்தால் அவன் பலவிதமான சௌக்கியங்களை அடைய வேண்டும் என்று வைத்திருக்கிற போதே அதை சேர்ந்த எல்லா வகை ஜீவ இனங்களுக்கும் பூச்சி புட்டிலிருந்து ஆரம்பித்து தேவ ரிஷிகள் வரைக்கும் தன்னாலான தொண்டை அவன் செய்ய வேண்டும் என்று வேதத்தின் மூலம் ஆர்டர் போட்டிருக்கிறான். ஆதலால் இதை கடனாக கடமையாக செய்தே ஆக வேண்டும். கடனே என்று செய்யாமல் அன்பை கலந்து ஈடுபாட்டுடன் உபகாரத்துக்கு பாத்திரமாகிற எல்லோரையும் அந்த ஈஸ்வர சுரூபமாகவே பாவித்து அடக்கத்தோடு நமது கடமைகளை செய்ய வேண்டும் என்று காஞ்சிமாமுனிவர் நாம் செய்ய வேண்டிய வேதம் விதித்திருக்கிற கடமைகளை விடாமல் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். காஞ்சிமாமுனிவரின் கனிமொழிகளை தொடர்ந்து கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை தொடருங்கள் என்று உங்களை விரும்பி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.